அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம் சார்.
நேற்று vijay அவர்களோட ஐம்பத்தி ஒன்றாவது பிறந்தநாள் கொண்டாடினாங்க. பல இடங்கள்ல வந்து ஆளுங்கட்சி எதிர்ப்பு தெரிவித்து கொண்டாட விடாம பேனரை கிழிக்கிறது, சோத்து பானத்துக்கு உடைக்கிறது, இளைஞர்களை விரட்டி விடுறதுன்னு சொல்லி பல வழக்குகள் போட்டிருக்காங்க.
ஆ ஆச்சு. ம்
இது எப்படிண்ணா பாக்குறீங்க?
ம் அது vijay வந்து ப vijay வந்தால் பயம் வந்துருச்சு அவங்க ஆளுங்கட்சிக்கு.
எதுண்ணே
vijay வந்து vijayக்கு மேலே பயம் வந்துருச்சு ஆளுங்கட்சிக்கு.
vijay மேல் vijay வராருன்னு பயம் வந்துருச்சு.
ஆமாம், அதான் ஆளுங்கட்சிக்கு தான்.
யாருக்குண்ணே? ஆளுங்கட்சி பயம் வந்துருச்சு. என்ன vijay நேத்தானே வர ஆரம்பிச்சார், அதுக்குள்ள ஆளுங்கட்சி பயப்படுதா?
ஆமாம், இருந்தாலும் கருத்து கணிப்பை சொல்ல முடியாதுல்ல.
கருத்து கணிப்பு ஸ்ட்ராங்காக இருக்குன்றீங்களா?
ஆமாம், மக்கள் மனசை சொல்ல முடியாதுல்ல, புரிஞ்சுக்கிற முடியாதுல்ல.
ஆ ஆ சரி.
ஆமாம், இப்போ இளவட்ட எங்களை மாதிரி இளைஞர்கள் ஓட்டெல்லாம் பாதி ஓட்டு போயிரும்ல, அதனால பயப்படுறாங்க ஆளுங்கட்சி.
இல்லை, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் பார்த்தீங்கன்னா ஐம்பது அறுபது ஆண்டு ஆட்சி புரிந்த கட்சிகள்.
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது நேற்று வந்து vijay பார்த்து ஏன் பயப்படுறாங்க?
அவங்க நல்லா இருந்தா, நல்லா பண்ணியிருந்தா vijay பார்த்து ஏன் பயப்படணும்? அவங்க இப்போ அவங்க பண்ணது எல்லாமே வீக்னஸாக இருக்க போய் தானே பயப்படுறாங்க.
வீக்னஸாக இருக்குது.
ஆமாம்,
இந்த அந்த அஞ்சு ஆண்டுகளில் அவங்க பண்ண ஏதாவது திருப்தி இருக்கான உங்களுக்கு?
திருப்தினா என்ன சார், எல்லா விலைவாசி ஏறி போச்சு,
ஆ
விலைவாசி ஏறுது, அப்புறம் நிறையா பிரச்சனை இருக்குது.
நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
ஆமாம், அதெல்லாம் சொல்லியில் சொல்ல முடியாது.
தேங்க்யூண்ணே, thank you thank you.
ஒரு சராசரி குடும்பம் நடத்த முடியல.
ஆ
எவ்வளோ ரூபா வந்தாலும் சம்பாரிச்சாலும் பத்த மாட்டேது. ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் சம்பாரிச்சா கூட பத்த மாட்டேது. அப்படியே தன்னொத்து போய் போகுது. கடையை வாங்க எல்லாமே சரியாக போயிடுது. விலைவாசி உயர்வு தான் மெயின். அப்புறம் மற்றபடி நம்மள மாதிரி நடுத்தரவாதிக்கு என்ன பிரச்சனை?
அது இவங்க இன்டைரக்டாக vijay ஃபேமஸ் ஆக்கி விடுறாங்கன்னு எங்களுக்கு தோணுது. அவங்க பாட்டுக்கு பேசாமல் இருந்தாங்களே இருந்திருக்கலாம். ஆனால் அவங்க வம் வம்பு இழுத்து விட்டு இவர் ரொம்ப ஃபேமஸ் ஆக்கி விட்டாங்க. விடுங்க, vijay ரொம்ப ஃபேமஸ் ஆகுறாரு மக்கள் மத்தியில்.
அப்போ vijay இது வரைக்கும் ஃபேமஸ் ஆகலைன்றீங்களா?
அதாவது அரசியல் அவர் அவர் இவ்வளோ நாளாக அரசியல் வரல இல்லை, இப்போ தானே வந்திருக்காரு. அதுதான் அப்படிதான் எங்களுக்கு தோணுது. பிஜேபியாக இருக்கட்டும், ஏடிஎம், இவர் இன்னும் இன்னும் ஷூட்டிங்லேயே இருக்கார். அதுலேருந்து கொஞ்சம் வெளியே வந்தால் நல்லாயிருக்கும்.
இல்லை, சு
இன்னும் பீப்புளை மீட் பண்ணணும், ஒரு நிறைய மீட்டிங்ஸ் போடணும்.
இன்னைக்கு ஒரு வளர்ந்து வரக்கூடிய கட்சியை ஏன் வளர விடாமல் தடுக்கிறாங்க? இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அது கண்டிப்பாக இந்த இந்த தடையெல்லாம் மீறி அவர் ஜெயிப்பாருன்னு எனக்கு தோணுது. ம் ஆமாம், கண்டிப்பாக.
ஜெயிப்பாருன்னு தோணுது. vijay வந்து ஒரு குழந்தை, போன வருஷம் தான் கட்சி ஆரம்பிச்சார், ஒன்றரை வருஷம் தான் இருக்குது.
ஆ சரி,
ஆனால் திமுக அதிமுக அப்படின்ற கட்சிகள் வந்து ஒரு அறுபது வருஷ கட்சி, பெரிய பலம் வாய்ந்த கட்சி.
ஆமாம் ஆமாம்.
அப்படி உள்ள கட்சி இந்த குழந்தையை பார்த்து ஏன் பயப்படுது?
அது என்னன்னா இவங்களுக்கு வந்து நிறைய பீப்புள் கூடுறாங்க, ரசிகர்கள் இருக்காங்கல்ல. இவர் ஃபேம் இவர் இவர் அதனால இவரை ஃபேமஸ் ஆகாமல் தடுக்கணும் அப்படிதானே விஜயகாந்தையும் பண்ணாங்க. அவரை நெகட்டிவாக பேசி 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 அதே மாதிரி இவரையும் டவுன் ஆக்கணும்னு பார்க்குறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
இப்படி நினைச்சா vijay vijay டவுன் ஆக்கிடலாமா?
அவங்க நிறைய பேரை அப்படி கொண்டு வா ஆக்கிட்டாங்க.
ஆ
அதை இவர்கிட்டையும் அந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுறாங்க.
எந்த கட்சினாலும் இந்த மாதிரி புதுசாக வரப்போ ஒரு சின்ன இடையூறுகள் இருக்க தான் செய்யும். பட் அது முக்கியம் இல்லை. அடுத்த வர அந்த எலெக்ஷனில் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, என்ன பண்ண போகிறாங்க, அவங்களோட டேர்ம்ஸ் என்ன, இதுதான் முக்கியம்.
இதுதான் முக்கியம்.
இதை பற்றி பெருசாக ஒரி பண்ணிங்க.
இல்லை, அரசியலில் வந்து தான் மட்டும் வாழ்ந்தா போதும், அடுத்தவங்க வாழக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய கட்சிகள் நிறைய இருக்குது.
ஆ
ஒருத்தவங்க மட்டுமே ஆண்டா போதுமா சார்?
அப்படி இல்லை, அது ஆண்டது வரைக்கும் போதும். இப்போதைக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு எனர்ஜி தேவைப்படுது.
ம்
அது இதுவாக கூட இருக்கலாம். பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம்.
அவர் அன்னதானம் பண்ணுற விஷயம் நல்ல விஷயம். இது இது வந்து அந்த மாதிரி பண்ண விஷயங்கள் வந்து தவறான விஷயந்தான். தவறான விஷயந்தான். கட்சி சார்ந்து கட்சி சார்பில்லாத ஆளுங்க பிடிக்காம சில விஷயங்கள் பண்ணுறது வாடிக்கை தான். ஆனால் இது அது மாதிரி பண்ணது தப்பு தான், கண்டிக்கத்தக்கது தான் அப்படின்றது மாதிரி தான் தெரியுது. அவர் மேலே இருக்க அந்த பயமா இல்லை என்னன்றது தெரியல. ஸோ எல்லாமே ஏதோ ஒரு பயத்தில் பண்ணுற மாதிரி தானே தெரியுது.
சார், அறுபது ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த திராவிட கட்சிகள் இன்னைக்கு வந்து நேற்று வந்து vijay பார்த்து ஏன் சார் பயப்படணும்?
என்ன பண்ணுவார் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு அப்புறம் தான்.
இல்லை சார், அது ஓகே சார். வரும் முன்னாடியே இப்படி இவ்வளோ இடையூறுகள் கொடுக்குறாங்களே, இதை எப்படி பார்க்குறீங்க
ஆமாங்க, அது சார் எல்லாமே ஈஸியாக கிடச்சிருச்சுன்னா அப்புறம் அது என்ன சார், அதுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். எல்லாமே அந்த கஷ்டங்கள் அதோட விமர்சனங்கள்லாம் தாண்டி தானே சார் வர முடியும். அதுக்கெல்லாம் வந்து சமாளிக்கணுன்ற அந்த ஒரு திறமை வேணும்ல.
சார்? அனைத்து உயிரினங்களும் வாழ வேண்டிய நாடு சார் இது, எல்லாருக்கும் பொதுவானது.
ஆமாம், எல்லாருக்கும்.
அப்படி இருக்கும்போது நான் மட்டும்தான் ஆளணும், மற்றவங்கெல்லாம் இருக்கக்கூடாது, அடிமையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களை எப்படி பார்க்குறீங்க
ஆமாம், அது வந்து சார் அதெல்லாம் பிற்போக்கு சிந்தனை நான் சொல்லுவேன் சார். ஏன்னா நம்மளாம் பழைய காலத்துலேருந்து இப்போல்லாம் வந்துட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தாண்டி வந்துட்டுருக்கோம். இப்போ மனுஷங்க மனுஷங்கன்றதோட மனுஷங்க, உயிரினம், மரம் எல்லாமே வந்து இந்த பூமியில் படைக்கப்பட்டது தான். எல்லாமே ஒன்றா தான் பார்க்கணும் அது.
சார்? இப்போ ஒரு அறுபது ஆண்டு காலமாக திமுக அதிமுக ஆட்சியை மாற்றி மாற்றி பார்த்துட்டோம்.
ஆமாம் சார்.
புதுசாக ஒரு கட்சி வரணும்னு எதிர்பார்க்குறீங்களா, இல்லை இவங்களே இருக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களா சார்?
இல்லை சார், அது மாறாது சார். அது நம்மளோட டிசைன் அந்த மாதிரி. ஸோ இங்கே வந்து அவங்களோட கட்டமைப்பு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்குண்டான உழைப்பும் அதுக்குண்டான கட்டமைப்புலாம் இங்கே அதிகமாக இருக்குன்ற காரணத்தினால அவங்க தான் இது இனி வர ஆட்சி காலத்துலேயும் இனி வர காலங்கள்லையும் ஆட்சிகள் நடக்க வாய்ப்புகள்
அப்போ நம்ம மக்கள் ஃபுல்லாக இன்னும் ஆண்டாண்டு காலத்துக்கும் திரா திராவிட கட்சிகளுக்கு தான் அடிமையாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா
சார். அது அதோட கட்டமைப்பே அப்படி தான் சார் இருக்குது ஆரம்பத்துலேருந்தே. நம்ம இங்கே ஒரு விஷயங்கள் பேச போனால் எல்லாமே தப்பாக போயிடுது, தவறாக போயிடுது, தவறாக எடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் எப்படின்னா ஒரு நாளில் ஒரு மணி நேரத்துலையோ ஒரு பத்து வருஷத்துலேயோ மாற வேண்டிய விஷயம் கிடையாது. இதெல்லாம் வந்துட்டு நிறையா பின்னாடி வேலை இருக்குது சார். சாதாரணமாக வந்துட்டு இதெல்லாம் மாறாது சார்.
சார்? புதுசாக ஒருத்தங்க வர முடியாதா, இல்லை வர விட மாட்டாங்களா சார்?
ரெண்டுமே சார், ரெண்டுமே. ஒரு பக்கம் வர முடியாது, ஒரு பக்கம் வர விட மாட்டாங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வரணும்.
தமிழக வெற்றி கழகம் வந்து இளைஞரை பேஸ் பண்ணி போயிட்டு இருக்கு.
ஆ ஓகே,
ஓகே, அதில் வந்து இளைஞர் ஃபுல்லாக நல்லா கான்ஸ்டன்ட் vijay மேலே ஒரு நல்ல நம்பிக்கை வச்சுருக்காங்க. பட் அவருக்கு அவருக்குன்னு ஒரு இது வந்து ஒரு தமிழ்நாட்டில் வந்து ஓட்டு எண்ணிக்கையில் வந்து ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜே வந்து இருக்குது வந்து.
சூப்பர்ண்ணா.
சீமானோட வந்து கொஞ்சம் ஒரு பத்து பர்சன்டேஜ் கூட இருக்குது வந்து. பட் அவர் வந்து இன்னும் வந்து செஞ்சார் போனார் நல்லா வந்து இந்த பிள்ளைங்களுக்கு பட்ட படித்த பிள்ளைங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறது, போகிறது வருது, இதெல்லாம் நல்லா நல்லா வரவேற்க வேண்டிய விஷயம். இந்த மாதிரி காலேஜ் பிள்ளைங்களுக்கு எல்லாம் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுறது, அதாவது அவர் நோக்கம் வந்து ஏழை எளிய மக்களுக்கு இன்னும் பண்ணிட்டான்னா அது வந்து எழுபது எண்பது பர்சன்ட் வந்துடுவாங்க.
ஆனால் எனக்கு இந்த படித்த நல்ல மார்க் எடுத்த பிள்ளைங்களுக்கு அவர் உதவித்தொகை கொடுக்கறத நீங்கள் வ வரவேற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களாண்ணே?
அது மட்டுமே உலகத்தில் அது மட்டுமே இல்லை.
அதை வரவேற்கலாம் எதிர்க்கிறீங்களா?
வரவேற்கிறாங்க, வரவேற்கிறாங்க.
வரவேற்கிறீங்கண்ணே. நீங்கள் வரவேற்கிறீங்க.
ஆ,
வேல்முருகன் போன்ற ஒரு சிலர் வந்து அதை கேவலமாக ப பண்ணுறாங்கண்ணே. ரெண்டு கிராம் காயின்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றதுக்காக பிள்ளைய கூட்டி கொடுத்து பிள்ளைக்கு முத்தம் கொடுக்க வச்சு இந்த மாதிரிலாம்.
இதெல்லாம் தவறான தகவல். பாவம் அவன் ஒரு அரசு ஒரு பெரிய இதில் வர்ற லெவலில் வர்ற வந்து கட்சி ஆரம்பித்து பண்ணுறோம், அதெல்லாம் தவறான தகவல். அது தவிர்த்து இது ரொம்ப தப்பான இது வந்து இது செய்யக்கூடாது. ஆனால் பட்டு vijay வந்து நினச்சா இந்த இதை வந்து முன்னேற்றத்தை கொண்டு போகலாம். ஒரு இளைஞர் இதை சமுதாயத்தில் வந்து எல்லாருக்கும் பதவி கொடுத்து ஒரு நல்ல இதை கொடுத்தா அந்த நாடு வந்து நல்லாயிருக்கும்.
சிம்பிளாக சொல்ல போனோன்னா வாழு வாழ விடுன்னு தான் சொல்ல முடியும். எல்லாருமே எல்லாருக்குமே ரைட்ஸ் இருக்குது. It's a democracy country. எல்லாருமே பண்ணணும், அவங்கவுங்களுக்கு சுதந்திரம் இருக்குது, எல்லாருக்குமே ரைட்ஸ் இருக்குது, பண்ணலாம் தாராளமாக. வந்து it's vote for every ஒன்ல. எல்லாருக்குமே வந்து by the people, for the people, of the people. அதனால் எல்லாருமே எல்லாமே உரிமை இருக்குது, சுதந்திரம் இருக்குது இந்த நாட்டில்.
ஆனா அதை செயல்முறைப்படுத்த முடியுதுன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக there is a will, there is a வேன்ற மாதிரி கண்டிப்பாக. So God is great. யாருக்கு வந்து சித்தம் வரணும்னு இருக்கோ அவங்க வந்து தமிழ்நாட்டில் ஒரு நல்ல சிஎம்மாக வருவாங்க. அதான்
சார், ஒரு அறுபது ஆண்டுகளாக பழந்துன்னு கொட்டை போட்ட திராவிட கட்சிகள் நேற்று வந்து டிவிக்கு பார்த்து பயப்படுவது ஏன் சார்?
அது பயப்படுறதுன்னு நான் சொல்ல முடியல. யாருமே எந்த கட்சியும் யாருக்கும் யாரும் சலித்தவங்கன்ற மாதிரி நான் சொல்ல முடியல. ஏன்னா நான் வந்து நியூட்ரலாக தான் சொல்கிறேன். I am not belong to any கட்சி. ஒரு இந்த கட்சி தான் வரணும், இந்த தான் அப்படின்றது கிடையாது. யாருக்கு திறமையும் யாருடைய இதுவோ மக்கள் செல்வம் இருக்குதோ அவங்க தான் கண்டிப்பாக வருவாங்க. அக்கிரமம் வந்து இருக்கக்கூடாது, அது வந்து மெயினு. மெயினாக வந்து எல்லாருமே வந்து ஒரு ஒரு சுலபமாக போகிறதுன்றது சுமூகமாக போகிறதுன்னு தான் எல்லாரும் விரும்புகிறது. ஒரு அகிம்சையாக பண்ணுறது தான் நல்லது. போய் அடிக்கிறது இது பண்ணுறது அதனால என்ன வருது, எல்லாருக்கும் அவர்ஷன் தான் வருமே தவிர யாரும் மக்கள் மனதில் வந்து இன்னும் அவங்களுக்கு இன்னும் ஓட்டு இன்னும் அதிகமாக தான் போகும். ஏன் அப்படின்னா ஒருத்தவங்களை அடித்து இது பண்ணுறாங்க அப்படின்னா ஆன்டி பீப்புள் நிறையா இருக்கும். ஆனால் இதுக்குன்னு ப்ராப்ளம் பண்ணுறவங்கன்றவங்க இருக்க தான் செய்கிறாங்க. பட் ஆனால் வந்து அதுக்காக கட்சி இந்த கட்சி அந்த கட்சி தான் பண்ணாங்கன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. யாரும் ஸ்பெசிஃபிக்காக நம்ம சொல்ல முடியாது. அதுதான் என்னுடைய கருத்து.
சார், இப்போ அறுபது ஆண்டு காலமாக ரெண்டு திராவிட கட்சிகளின் ஆட்சியை மாற்றி மாற்றி பார்த்துட்டோம். புதுசாக யாராவது வரணும்னு எதிர்பார்க்குறீங்களா, இல்லை இவங்களே இருக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களா சார்?
யாருமே யாராலும் டிசைட் பண்ண முடியல சார், யாராலும் ப்ரெடிக்ட்டும் பண்ண முடியல. ஏன்னா I'm very neutral. யார் நல்லது செய்யணும்னு மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்களோ எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் கொடுப்போமேன்றதுக்கு தான் என்னுடைய இதுனா எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் கிடைக்கணும்.
புதுசாக புதுசாக வரதை விரும்புகிறீங்க.
புதுசாக ஆமாம், யாருக்குமே வந்து புதுசாக வரவங்க அவங்களாம் எப்படி இருக்காங்கன்றது பார்க்கலாம். அதான்.
Thank you.
தவறு தானே பிரதர். ஒரு கட்சி வளர்றதை வந்து கொள்கை ரீதியாக எதிர்க்கலாம், அவன் பேசுறது சித்தாந்தத்தை எதிர்க்கலாம். அவன் செய்கிற நல்ல திட்டத்தில் போயிட்டு கை வைக்கிறதுன்றது ஆளுங்கட்சியாக இருக்கவே அந்த வேலையை பார்த்துருக்கு. இது தவறான நோக்கம் தானே. அவங்கள வளர வரக்கூடாது, திரும்ப அவங்கள ஒடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தானே ஆளுங்கட்சி. அந்த வேலையை அவங்க கரெக்டாக பார்த்துருக்காங்க. திமுக அவங்க செயலை கரெக்டாக செஞ்சுருக்காங்கன்னாப்பா.
இப்படிலாம் பண்ணால் வந்து விஜயோட வளர்ச்சியை தடுத்துட முடியுமா?
இல்லை, தவறு தான் பிரதர். இது ஒரு கண்ணோட்டம் தான். அவங்களுடைய பார்வையில் எப்படி இருக்குன்னா, ஒரு கட்சி வளர்ந்துடக்கூடாது, நம்மளை தாண்டி வந்துடக்கூடாது அப்படின்னு தான் அவங்க பார்க்குறாங்க. இது வேறு எந்த கட்சியை, vijay கட்சி மட்டும் இல்லை, மற்ற கட்சியும் சரி டாமினேஷன் தானே பண்ணுறாங்க. ஒரு மீடியாவே காட்டாது, ஒரு சில கட்சிகளை மீடியாவே காட்டாது. நீங்கள் நல்லா பாருங்கள், செய்தி அவ்வளோ நேரம் பேசுவாங்க, ஆனால் காட்டுறது பார்த்தா பத்து நிமிஷம் காட்டுவாங்க. அவங்களுக்கு கண்டென்ட்டுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க தவிர மற்ற கட்சி தலைவர்களை அவங்க பேசுகிறது இது பண்ண மாட்டாங்க. இதே ஸ்டாலின் ஐயா ஸ்டாலின் வந்து பேசுனாங்கன்னா குறிப்பிட்ட நாலு கேள்வி கேட்பாங்க, அதை ட்ரெண்ட் ஆக்குவாங்க. இதான் மீடியா பார்க்குற வேலை.
எப்படி நாலு கேள்வினா அந்த சொல்லுவார்,
அந்த நாலு கேள்வி அவங்க முன்னாடியே கொடுத்துருவாங்க.
எங்களை அடக்க முடியாது.
அதுக்கான பதில் அவருக்கு கீழே இருக்கும், எழுத்து கூட்டி படிச்சிடுவார். அதுவும் தப்பு தப்பு தான் படிப்பார். அவருடைய வேலை அதானே.
ஓ, கொஸ்டின் ஆன்சர் வந்து முதல்வர் வந்தோடனே கேட்கறதில்ல, முன்னாடியே கொடுத்துருவாங்க.
முன்னாடியே கொடுத்துருவாங்க. ஒரு நாலு கொஸ்டின் கேட்பாங்க, நாலு கொஸ்டினை பற்றி தான் பேசுவார், கடந்துட்டு போயிடுவார்.
ஆ,
எக்ஸ்ட்ரா கேட்டாங்கன்னா இருக்க மாட்டார், அவர் மட்டும் போயிடுவார். ஒரு ட்ராமா தானே, ட்ராமாட்டிக்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ட்ராமா தான்
அப்படியா?
இல்லை, அதுவே தவறுதலாக படிக்கிறார்ல.
அது. அதாவது என்ன சுற்று போட்டாலும் தமிழ் வராது, அவ்வளோதான். அப்படி தான் நான் பார்க்குறேன்.